அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. வஇது குல்தும் யா மூசா லன் நுஅ்மின லக ஹத்தா நரல்லாஹ ஜஹ்ரத்தன். மேலும் நீங்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, அல்லாஹ்வை நாம் பிரத்தியட்சமாக காணும் வரை உங்களை நாம் விசுவாசம் கொள்ள மாட்டோம் என்று கூறினீர்கள். ஃபஅஹதத்குமுஸ் ஸாஇகது வ அன்தும் தன்லுரூன். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே இடியின் வேதனை மிகச் சத்தம் உங்களை தொற்றிக்கொண்டது. சும்ம பஅத்னாக்கும் மின் பஅதி மௌத்திக்கும். உங்கள் இறப்புக்கு பின்னால் உங்களை உயிர் கொடுத்து எழுப்பினோம். லஅல்லக்கும் தஷ்குரூன். நீங்கள் நன்றி பாராட்ட போதும். சும்ம பஅத்னாக்கும் மின் பஅதி மௌத்திக்கும். அழிவுக்கு பின்னால் உண்மையான நித்திய சீவனை கொண்டு எழுப்பினான். அல்லாஹ் ஒருவன் எனும் ஆசீர்வாதத்தை அறிந்து நன்றி பாராட்டுவதற்காக அவ்வாறு எழுப்பினான். அல்லாஹ்வின் பாதையிலே நடைபோடுகிறது கொண்டு அவனுடன் இரண்டர கலப்பதற்காகவும் எழுப்பினான். தகவல் ஷேகுல் அக்பர். மனிதன் உலக வாழ்க்கையை இழந்து நித்திய ஜீவன் பெறும் ஆஹிரா வாழ்க்கையை அடைய அவர்களை எழுப்புகிறான். வல்லல்னா அலைக்குமுல் கமாம. மேகத்தை உங்கள் மீது நாம் நிழல் கொடுக்கச் செய்தோம், நிழற்றச் செய்தோம். வ அன்சல்னா அலைக்குமுல் மன்ன வசல்வா. உங்களுக்கு மண்ணையும் சல்வாவையும் நாம் இறக்கி வைத்தோம். குலூ மின் தொய்யிபாதி மா ரஸக்னாக்கும். நாம் உங்களுக்கு உணவாக அருளிய நல்லவற்றிலிருந்து உண்ணுங்கள். வமா லலமூனா. அவர்கள் நமக்கு அநியாயம் செய்யவில்லை. வலாக்கின் கானு அன்ஃபுசஹும் யழ்லிமூன். எனினும் அவர்கள் தமக்கே அநியாயம் செய்கிறவர்களாயினர். சங்கைமிகு ஷேக் நாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய tarjumatul quran மஅ தப்சீரி வ தப்சீர் எனும் நூலிலிருந்து.